மேற்காசிய நாடுகளுள் ஒன்றான இஸ்ரேலுக்கும் காசா உள்ளிட்ட பாலஸ்தீன பகுதிகளை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கும் இடையே கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி போர் தொடங்கியது. ஹமாஸ் பயங்கரவாதிகள் இஸ்ரேலுக்குள் நுழைந்து நடத்திய தாக்குதலால் தொடங்கிய இந்த போர் 15 மாதங்களாக தொடர்ந்தது. பல்லாயிரக்கணக்கானோரை கொன்று குவித்து பேரழிவையும் ஏற்படுத்தியது. இந்நிலையில் ஜனவரி 19ஆம் தேதி இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்த நிலையில் ஹமாஸ் தரப்பில் 33 பணைய கைதிகளையும் இஸ்ரேல் தரப்பில் 990 பாலஸ்தீனிய கைதிகளையும் விடுவிப்பது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ஜனவரி 20ஆம் தேதி 3 பெண் பணைய கைதிகளை ஹமாஸும் அதற்கு ஈடாக 90 பாலஸ்தீனிய கைதிகளை இஸ்ரேலும் விடுவித்துள்ளன. 471 நாட்களுக்கு பின் செஞ்சிலுவை சங்கம் மூலமாக இரு தரப்பினரும் பணைய கைதிகளை அவரவர் நாடுகளுக்கு திருப்பி அனுப்பிய நிலையில் குடும்பத்தாருடன் சேர்க்கப்பட்ட அனைவரும் கதறி அழுதபடி தங்கள் உறவினர்களை ஆறத் தழுவி மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய காட்சிகள் காண்போரை கண்கலங்கச் செய்தன. அதேபோல் நாடு திரும்பிய பாலஸ்தீனியர்களை மக்கள் தங்கள் பகுதிகளில் அணிவகுத்து நின்று உணர்ச்சிபூர்வமாக கோஷங்களை எழுப்பி உற்சாகமாக வரவேற்றனர். இதற்கிடையே ஹமாஸ் தரப்பில் வெளியிடப்பட்ட வீடியோ ஒன்றில் விடுவிக்கப்பட்ட 3 பெண் பணைய கைதிகளிடமும் பரிசு பைகள் வழங்கப்பட்ட காட்சிகள் பதிவாகியுள்ளன. ஹமாஸின் முத்திரை பதிக்கப்பட்ட அந்த பையில் ஒரு நெக்லஸ், காசாவின் புகைப்படம், பிடிபட்டபோது எடுக்கப்பட்ட பணைய கைதிகளின் புகைப்படம் மற்றும் விடுதலை பத்திரம் ஆகியவை இருந்ததாக கூறப்படுகிறது. ஹமாஸின் இந்த செயலுக்கு பல தரப்பினரும் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் ஒரு சில ஹமாஸ் ஆதரவாளர்கள் இதற்கு பாராட்டு தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இஸ்ரேல் ராணுவத்தினர் நாடு திரும்பிய பணைய கைதிகளிடமிருந்து ஹமாஸ் பயங்கரவாதிகளால் கொடுத்தனுப்பப்பட்ட பைகளை பறிமுதல் செய்து சோதனையிட்டதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. வரும் 25ஆம் தேதி முதல் கட்ட ஒப்பந்தப்படி மீதமுள்ள 30 இஸ்ரேல் பணைய கைதிகளும் சுமார் 2000 பாலஸ்தீனிய கைதிகளும் விடுவிக்கப்பட உள்ளனர். அடுத்த 2 வாரங்களில் மிகவும் சவாலான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ள நிலையில் போர் முடிவுக்கு வந்து மக்களின் அச்ச உணர்வு முற்றிலுமாக நீங்கும் என்ற நம்பிக்கை இரு நாட்டு மக்களிடையே உருவாகியிருக்கிறது.